நீங்கள் பார்த்தா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தோட பிரதமர் மாளிகையை போராட்டக்காரர்கள் பயங்கரமாக அடித்து சூறையாடுறாங்க. இப்படி போராட்டக்காரர்கள் வந்து பிரதமர் மாளிகையை அடித்து சூறையாடுறதுக்கான காரணம் வந்து என்ன? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனாவை வந்து பதவி விலக சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய போராட்டம் அப்படிங்கிறது நடக்குது. இப்படி இந்த போராட்டத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, அதாவது அமைதியான முறையில் நடந்த இந்த போராட்டம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு வன்முறையாக மாறுறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப என்ன அப்படின்னா, அதாவது அந்த போராட்டக்காரர்களை அடக்கிறதுக்காக ஒடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அப்படிங்கிறது போகுது. அப்படி அந்த காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் ஏற்பட்ட மோதலில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இறந்து போயிட்டு தான் வந்து சொல்கிறாங்க. இப்படி அவங்க இறந்ததை காரணமாக வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சு அவங்க வந்து பிரதமர் மாளிகையை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து ஒடுக்குறாங்க. இப்படி இந்த போராட்டம் அப்படிங்கிறது அமைதியான முறையில் நடந்த போராட்டம் இப்படி இந்த அளவுக்கு மிக தீவிரமாக வன்முறையாக மாறுறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ஷேக் ஹசீனா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறதான் இந்த அளவுக்கு வன்முறையாக மாறுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த ஷேக் ஹசீனா வந்து என்னதான் வந்து சொன்னாங்க அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா வந்து சுதந்திரம் வாங்குறப்ப, அதாவது 1947 வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து எப்படி தனி நாடாக போகணும்னு சொல்லி போனாங்களோ அப்படி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோடய நாங்களும் சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசம் அப்படிங்கிறதும் இந்தியாவோட சேராமல் தனி நாடாகவே வந்து இருந்தது. சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாகிஸ்தானாக தான் வந்து வங்கதேசம் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே, அதாவது பாகிஸ்தான்லேருந்து பெரிய அளவில் வந்து உதவி எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா 1971 அங்கே இருக்கிற பொதுமக்களே வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்தில் இறங்கி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் வந்து வாங்குறாங்க. இதுக்கு ஹெல்ப் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேக் போனாக இருந்து ஹெல்ப் பண்ணி அந்த வங்கதேசம் வந்து பார்த்தீங்கன்னா தனி நாடாக உருவாக்க காரணமாகவும் வந்து இருந்திருக்குது. ஓகே, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த வங்கதேசத்துக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு போராண்டாங்க பார்த்தீங்களா சுதந்திர தியாகி, அவங்களோட பசங்களுக்கும் அதுக்கப்புறம் அவங்களோட சந்ததியினருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 30% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத கொடுத்ததான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமாக வந்து இருந்திருக்குது. இந்த போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2018 இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் அப்படிங்கிறது வெடிக்குது. அப்படி 2018 போராட்டம் வரப்ப ஷேக் ஹசீனாவோட கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 30% 5% வந்து குறைக்கிறாங்க. 5% குறைச்சதுக்கப்புறம் இந்த போராட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து விலகிடுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி இருக்கிறப்ப தான் இப்போ 2024 ஜூன் மாதம் அந்த வங்கதேசத்தோட உச்சநீதிமன்றம் இருக்குது பார்த்தீங்களா, உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் இந்த 30% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது செல்லும் அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. அது அறிவிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வங்கதேசத்தில் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீதியில் இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் அவங்களோட வாரிசுகளுக்கும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், ஆனால் அவங்களோட சந்ததியினருக்கே இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது எங்களால் ஏற்றுக்க முடியாத விஷயம் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி வங்கதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில்லாத திண்டாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது. அதனால இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கம்மியாக இருக்கிறனால அவங்களுக்கு 30% கொடுத்துட்டா இவங்கெல்லாம் எங்கே போவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஆனால் அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது லாஸ்ட் முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அமைதியான முறையில் தான் போராட்டம் அப்படிங்கிறது நடந்தது. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது சொல்லப்போனால் ஜூலை 14ஆம் தேதி ஷேக் ஹசீனா, அதாவது பிரதமரான ஷேக் ஹசீனா, வங்கதேசத்தோட பிரதமர், ஒரு பேட்டியில் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டக்காரர்களை வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா ரசாக்கர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரசாக்கர்கள் யார் அப்படின்னா வங்கதேசத்தில் தேச துரோகிகளை குறிக்கிற அந்த வார்த்தை தான் ரசாக்கர்கள் அப்படிங்கிறாங்க. இப்படி அவங்க ரசாக்கர்கள் அப்படின்னு சொன்னனால அந்த போராட்டம் அப்படிங்கிறது பயங்கர தீவிரமடையுது. அதை சொல்லப்போனால் ரசாக்கர்கள் யார் அப்படின்னா, அந்த சுதந்திர போராட்டம் நடக்கிறப்ப பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ரசாக்கர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்களாமா. அதனால போராட்டக்காரர்கள் எல்லாருமே பயங்கரமாக வந்து கோபம் அடைஞ்சு வன்முறையில் ஈடுபடுறாங்க. ஏன்னா ஒரு பிரதமரே இந்த மாதிரி சொல்கிறப்ப அப்படின்னு சொல்லி வன்முறை வந்து ஈடுபடுறாங்க. அப்படி வன்முறையை வந்து ஒடுக்கிறதுக்காக காவலர்களை வந்து ஏவி விடுறாங்க அரசு. அப்படி ஏவி விடுறப்ப கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இறந்து போகிறாங்க. இப்படி இறந்து போனனால வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் அப்படிங்கிறது இன்னும் பயங்கரமாக வந்து தீவிரமடையுது. இப்படி தீவிரமடைஞ்சதெல்லாம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் அப்படிங்கிறது அதி தீவிரமடைஞ்ச காரணத்தினால காவலர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் ஏற்பட்ட மோதலில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் மீடியாவில் நியூஸ் அப்படிங்கிறது வருது. இந்த போராட்டத்தினால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து அந்த போராட்டம் அப்படிங்கிறது அதி தீவிரம் அடைஞ்சு அவங்க அந்த போராட்டக்காரர்கள் ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து பார்த்தீங்கன்னா பதவி விலகணும் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா இந்த போராட்டத்துக்கு முதல் முக்கிய காரணமாக இருந்ததே ஷேக் ஹசீனா தான் அப்படின்னு சொல்லி பதவி விலகணும் அப்படிங்கிறது அவங்களோட முதல் கோரிக்கையாக இருந்திருக்குது. அதனால தான் பிரதமர் மாளிகையை வந்து போய் போட்டு பயங்கரமாக வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. இதனால் அங்கிருந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி, அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் ஹசீனா பதவி விலகிட்டு அங்கிருந்து நேராக கிளம்பி இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. ஓகே, இப்படி இந்த ஷேக் ஹசீனா வந்து இப்படி வந்ததுக்கு காரணம், அதாவது சொல்ல போனால் அந்த ரசாக்கர்கள் அப்படின்னு சொன்ன ஒரு வேர்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி இந்த ஷேக் ஹசீனா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வங்கதேசத்தை வந்து ஆட்சியாக செஞ்சுருக்காங்க. இப்படி இவங்க செஞ்ச ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நல்லாவே வந்து முன்னேறி இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்களோட பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆசியாலே ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்த பொருளாதாரத்தெல்லாம் வந்து அவங்க இருந்திருக்காங்க. இப்படி என்னதான் பங்களாதேஷில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து வளர்ச்சி அடைஞ்சாலும் அங்கே வேலையெல்லாம் திண்டாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து இருந்திருக்குது. அதனால தான் அந்த இடஒதுக்கீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டனால அந்த ஷேக் ஹசீனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை விட்டதுனால தான் இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு காரணமாகவும் வந்து இருந்திருக்குது. இந்த ஷேக் ஹசீனா வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த சுதந்திரத்துக்காக போராடின தேச தந்தையான ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவரோட பொண்ணு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேக் ஹசீனா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வர 15 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆட்சியில் வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு விஷயம், மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ஷேக் ஹசீனா வந்து இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிற கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எலெக்ஷன் வரும்போது எலெக்ஷன் வந்து ஒழுங்காக நடத்தலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா எதிர்க்கட்சியை வந்து கரெக்டாக எலெக்ஷன் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறது, இந்த மாதிரியான முறைகேடில் வந்து ஈடுபட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இந்த போராட்டம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு வெடிச்சு இப்போ வந்து ஷேக் ஹசீனா பதவி விலகுக்கு காரணமாகவும் வந்து இருந்திருக்குது. ஓகே, இதை வந்து இந்தியா வந்து பெரிய அளவில் பாதிக்குமா அப்படின்னு கேட்டால், ஏன் அப்படின்னா இந்தியா வந்து அண்டை நாடு, கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்தியா தான் வந்து பார்க்கணும். ஆனால் இந்தியா கிட்ட கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பங்களாதேஷோட உள்நாட்டு பிரச்சனை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து போய் ஈடுபடாது அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து சொல்லிட்டாங்க. அதனால இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்களாதேஷோட இந்த உள்நாட்டு பிரச்சனைக்கு கண்டிப்பாக உள்ளே போகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பிரச்சனைக்கு வந்து இதுதான் மெயினான காரணம். இது தெரியாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய், thank you.